உன்கிட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும். இப்போ அது எனக்கு ரொம்ப நாளாகவே சந்தேகமாக இருக்குது. நீயும் பாரதி என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா?
ஏய், நாங்க என்னடி மறைக்க போறோம் அப்படி?
உண்மையாலுமே எதுவுமே இல்லையா?
ஏய், உண்மையா தாண்டி எதுவுமே இல்ல.
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ என்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க.
ஏய், உனக்கு ஏன்டி அப்படி தோணுது?
தெரியல, இப்போ கொஞ்ச நாளாக அப்படி தான் தோணிட்டுருக்கு.
ஆமாண்டி, உனக்கு ஏன்டி தோணாம இருக்க போது? உனக்கு எல்லாமே தோணிட்டு தாண்டி இருக்கும்.
சரி, இதெல்லாம் விடு. எனக்கு எங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்த்து ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் சூஸ் பண்ணீங்க.
ஆமா, அதுக்கு என்ன?
இவன் தான் அஸ்வின் தெரிஞ்சு சூஸ் பண்ணீங்களா இல்லை தெரியாமல் சூஸ் பண்ணீங்களா?
ஏய் கீர்த்தி, எனக்கு எப்படி தெரியும்? பாரதி தானே சூஸ் பண்ணிட்டு இருந்தா. நான் சும்மா பார்த்தேன், அவ்வளவுதான். ஆனா இவங்க தான் அஸ்வின், எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லு?
அப்போது தெரியாது அப்படி தானே?
ஆமா தெரியாது, அதை தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ என்கிட்ட மறைக்கிறீங்க, அது என்னன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சரி, இதெல்லாம் விடு. அஸ்வின் எனக்காக டெல்லி வந்தானா?
ஏய், என்ன நீ திடீர்னு இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க?
நான் கேட்டேன், வந்தானா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
அதை நீ தாண்டி கண்டுபிடிக்கணும். நாங்களாம் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டோம். நீயே கண்டுபிடி, அவன் வந்திருப்பானா வந்திருக்க மாட்டானான்னு சொல்லி.
அப்போ அவன் கண்டிப்பாக வந்திருக்கான். ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல.
கீர்த்தி, நான் பாரதியை பார்க்க போறேன், கிளம்புறேன், பாய்.
ஏய், ஈவினிங் தானே போகிறேன்னு சொன்ன, என்ன இப்போவே போகிறேன்னு சொல்லிட்டேன்?
எனக்கு பாரதி பார்க்கணும்னு தோணுது, நான் போறேன், அவ்வளவுதான். அஸ்வின் கிட்ட சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்னு.
நீயே சொல்லிட்டு போயிடு.
இல்ல கீர்த்தி, நீ சொல்லிட்டு நான் கிளம்புறேன். நம்ம கிட்ட எப்படியாவது இங்கிருந்தா போட்டு வாங்கிடுவா. இங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதா நமக்கு நல்லது.
அஸ்வின், எனக்காக நீ வந்திருக்கியா? அப்புறம் ஏன் நீ என்கிட்ட பேசவே இல்லை? இப்போ எதுக்குடி அண்ணாவை பார்த்து இப்படி பல்ல காமிச்சிட்டு இருக்க? உனக்கு என்ன, எங்கள் மாமா பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காரு. இப்படியே பண்ணிட்டே இரு, ஒரு நாள்னா ஒரு நாள் அவன்கிட்ட மாட்டி நீ சாக போகிற சொல்லிட்டேன். ஏய் போ, சும்மா சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காத. நீ பண்ணுற பைத்தியக்காரத்தனத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது வேற ஒருத்தர் பொருள் மேலே தெரியுமா? அதை தெரியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்க லூஸ்தனமா. ஏய் மாமா வராது, சவுண்டை குறை.
ஹேய், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க வீட்டுக்குள்ள கூட வராம?
அண்ணா இல்லை, இந்த கார்டன் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி, பாருங்க பாருங்க.
மாமா, இந்த பிளேஸ் இவ்வளோ அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா, சரி சரி.
ஏன் மாமா, இந்த ஐடியா ஃபுல்லாக உங்களோட இதான்?
என்னுடைய ஐடியா இல்லை, உங்க அக்காவுக்கு இப்படி இருந்தா ரொம்ப பிடிக்கும்.
ஏன் மாமா, அக்காவை எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
அவ தான் எனக்கு எல்லாமே.
ஏன் மாமா, அக்காவை எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டதுமே உங்கள் முகத்தில் சிரிப்பு வந்துச்சு. அக்காவை அவ்வளோ லவ் பண்ணுறீங்களா?
ஆமாம், எனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் எனக்கு அவளை அவ்வளோ பிடிக்கும். அதுக்கு ரீசன் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவளுடைய இன்னசென்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ வரைக்குமே. என்கிட்ட வம்பு பண்ணுறது, சண்டை போடுறது, அது மாதிரி எல்லாமே பிடிக்கும் அவகிட்ட. அவள் இல்லாமல் என்னால் இருக்கக்கூட முடியாது.
ஏன் மாமா, அரேஞ்ச் மேரேஜில் இவ்வளோ லவ் பண்ண முடியுமா?
இப்போ எதுக்கு இதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க? சரி, இதெல்லாம் விடு. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா?
அண்ணா, நான் சாப்பிடவே இல்லை.
அச்சோ, சாப்பிடலையாவா? போய் சாப்பிடலாம்.
என்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
பூரி டி, உனக்கு பிடிச்சது தான்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே, சரி வா போய் சாப்பிட்லாம்.
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், நீ போய் சாப்பிடு.
அப்போ ஓகே, நான் போய் சாப்பிட்றேன்.
நிசா, நீயும் போய் சாப்பிட்டு போ.
ஆ சரி மாமா.
அஸ்வின், ஏய் நிசா வா போகலாம். ஏய் நிசா உன்னதான், வா போகலாம்.
என்ன கீர்த்தி கூப்பிட்டுட்டே வந்த?
ஆ ஒன்றும் இல்லை.
சரி அப்போ நான் கிளம்பவா?
நீ தான் லீவ் போட்டல?
ஆமாம், அதான் அவங்களாம் கிளம்பிட்டாங்கல்ல, அதான் ஆஃபீஸ் போய் ஜாயின் பண்ணிடலான்னு தோணுச்சு.
அதான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, எங்கே போகிற நீ? எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகலாம்.
அடியே, உனக்கு எங்கேயாவது வெளியில போகணும்னு சொல்லு, அதை மட்டும் வாய் விட்டு சொல்லிட மாட்டியே. உன்னையே சொல்ல வைக்கிறேன் பாரு. அவங்க தான் ஒரு வாரத்துக்கு வீட்டில் தானே இருப்பாங்க, அப்போ கூட்டிகிட்டு போய்க்கலாம் விடு.
நான் தான் ஆஃபீஸ் போயிடுவேன்ல.
ஆஹா, நீ போனால் என்ன, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
இனியா நிஷா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? அண்ணி இன்னும் சாப்பிடவே இல்லை. நிஷா நீ சாப்பிட்டியா இல்லையா? இன்னும் இல்லை அக்கா. ஏய் நான் கேட்டேன்டி, என்னை பார்த்து சொல்லுன்னு அவங்க மாமாவையே பார்த்துட்டு இருக்கேன். அவள் அப்படி தான் பண்ணிட்டு இருப்பா, கிறுக்குத்தனமா, அதை கண்டுக்காதீங்க.
ஓய் என்ன
இல்லை மாமா சும்மா.
சும்மாவா? சரி மாமாவை சைட் அடிச்சது போதும், போய் சாப்பிட்டு போ.
சாருக்கு ரொம்ப ஹாப்பி போலையே.
ஓ அங்கே ஃபயர் ஆகுதா? ஆமாம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இது ரெண்டு கிறுக்குங்க, இப்படி தான் பண்ணிட்டு இருக்குங்க. நான் போய் சாப்பிட போகிறேன். சரி வா, நான் எடுத்து வைக்கிறேன். ஐயோ அண்ணி, நம்ம வீடு, நானே எடுத்து சாப்பிட்டுப்பேன். நீங்கள் எனக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். சரி வா, நான் உன் கூடயாச்சும் இருக்கேன். அண்ணி அதான் இந்த நிசா இருக்காது, அவளை கூட்டிகிட்டு போய்க்கிறேன். நீங்கள் அண்ணா கூட வேணால் பேசிகிட்டு இருங்க. ஆ சரி ஓகே. <laughs> இப்போ இவ எதுக்கு வெக்கப்பட்டுட்டு போகிறான்? அண்ணி அவள் அப்படித்தான். சரி சரி போய் சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ஆ ஓகே அண்ணி.
என்னடி
சாரி,
எதுக்கு?
நான் தான் போய் சொன்னேன்ல அதுக்கு.
ஆஹா சரி சரி, சாரியெல்லாம் கேட்குறீங்களோ?
இன்னும் கோபம் போலையா உனக்கு?
ஆ அது எப்படி போகும்? அதெல்லாம் போகாது.
சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னன்னு சொல்லு.
நீ எனக்காக
என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லி முடிடி. எப்போ பாரு இழுத்துக்கிட்டே பேசுவேன்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
இதுக்கா இவ்வளோ சீனு?
ஆமாம் வேணும்.
ஐஸ்கிரீம் தான் வேணுமா? குல்ஃபியெல்லாம் வேண்டாமா?
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
எதுக்கு இப்போ அங்கே ஓடுன? கிட்ட வந்தால் மட்டும்தான் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்னா வாங்கி தர மாட்டேன்.
என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? நான் உன்கிட்ட இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தானே ஆசையாக ஒன்று கேட்குறேன், அதை கூட எனக்காக நீ பண்ண மாட்டியா?
அடியே, எப்படியெல்லாம் பாவமாக பேசுகிற ஒரு ஐஸ்கிரீமுக்காக உன்னெல்லாம் என்னடி சொல்ல? ஓய்
ஏய் ஆமாம், நீ ஓயின்னு சொல்லும் போது தான் ஞாபகமே வருது. என்ன உன் முறை பொண்ணையே பார்த்துட்டு இருந்தா விடாம என்ன சைட் அடிக்கிறியா?
என்னடா கேட்கலன்னு நினச்சேன், கேட்டுட்டான். ஆமாம், சைட் அடிக்கிறேன்.
இதெல்லாம் சரியில்லை, இப்போவே சொல்லிட்டேன்.
என்ன எப்பயுமே இப்படிலாம் சொல்ல மாட்டான், இன்னைக்கு என்ன இப்படி சொல்கிறான்? சரி அப்போலாம் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஏய் சும்மா தான் சொன்னேன், ரொம்ப பண்ணாத.
நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை.
அழகாதாண்டி இருக்க என் பொண்டாட்டி. எதுவும் சொல்ல தோணல
எதுவும் தோணலையா?
எனக்கு, எதுவுமே தோணல கீர்த்தி. தோணுனா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
அப்படியா? சரி ஓகே, நான் போய் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களான்னு பார்த்துட்டு என்ன வேணும்னு கேட்டு வரேன்.
கேட்டுட்டு வரையா?
இல்லை இல்லை, என் கூட வா.
உனக்கு இந்த பிளேஸ் பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை விட உன்னை பிடிச்சிருக்கு.
ஏய் என்ன சொன்ன இப்போ?
நானும் ஒன்றுமே சொல்லலை.
சரிதான்,
வெளியில் போகலாமே, பீச்சுக்கு போகலாம்.
பீச்சுக்கு போயே ஆகணுமா?
ஆமாம் போய் தான் ஆகணும். அவங்களையும் கூட்டிகிட்டே போகலாம்.
சரி போகலாம் போகலாம்.
சரி நான் உள்ள போகிறேன்.
ஆ போ போ, நான் வரேன்.
என்னடா மச்சான், அனு வந்துட்டா, ரொம்ப சந்தோஷம் போல. ஆமாண்டா மச்சான், சந்தோஷம் இல்லாமல் இடம் இருக்கும். நான் நேற்றே அவளை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என்னடா சொல்கிற, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை. சாரிடா மச்சான், சொல்ல மறந்துட்டேன். ஆஹா சரி சரி, நீ நடத்துடா நடத்து. டேய் மச்சான், அதுவும் இல்லாமல் நேற்று நான் அவகிட்ட சொல்லிட்டேன் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி. டேய் மச்சான் தெரியும்டா, நீ இப்படிதான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு. ஆமாண்டா, என்னன்னு தெரியல, பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு சொல்லிட்டேன். அவளும் என்ன சொல்லியிருப்பா, ஓகே அப்படின்னு இருப்பா. ஆ அதான் தெரிஞ்ச விஷயம் தானே. இனிமேல் நீங்க அடிக்கடிக்கு லீவ் போட ஆரம்பிச்சிருவாடா. ஆமாண்டா மச்சான், இவ மட்டும் ஊருக்கு போகாம இருந்திருந்தா இப்போதைக்கு நான் சொல்லியிருக்க மாட்டேன். சரிடா மச்சான், ரொம்ப ஓவரா பண்ணாத, என்ஜாய் பண்ணு. பிரீத்திக்கு நீ டூ டேஸ்ல வளகாப்பு, என்ன பிளான் பண்ணியிருக்க? டேய் மச்சான், நான் எதுவுமே யோசிக்கவே இல்லடா. என்னடா திடீர்னு இப்படிலாம் சொல்ற? சரி ஓகே, இனி டூ டேஸ் இருக்குல்ல, ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம். ஆ ஓகேடா ஓகே. ஆமாம், இந்த அஸ்வின் வரேன்னு தானே சொன்னா, ஏன் லீவ் போட்டான் திடீர்னு? தெரியலடா, அவன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அவன் எனக்குமே ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லைடா. சரி விடுடா மச்சான். டேய் மச்சான், எல்லாம் ஈவினிங் இன்னைக்கு சூர்யா வீட்டுக்கு போகலாமா? ஆ ஓகேடா போகலாம். அங்கே போய் பிளான் பண்ணிக்கலாம். டேய் அரவேக்கடா, அவங்க வீட்டில் எப்படா போய் பிளான் பண்ண முடியும் என்ன? ஏன்டா அங்கே போய் பண்ணா ஆகாதா? அட பைத்தியக்கார மச்சானே, அவங்களுக்கு தான் நம்ம கிஃப்டே ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அவங்க வீட்டிலே போய் டிஸ்கஸ் பண்ணி கிஃப்ட் வாங்கி தந்தா அதில் ஒரு சர்ப்ரைஸும் இருக்காதுடா வெண்ண. டேய் மச்சான், என்ன ரொம்ப தான்டா நீ டேமேஜ் பண்ணுற. அப்படி தான்டா பண்ணுவேன். இந்த அஸ்வினும் சூர்யாவும் ஒட்டுக்கா லீவ் போட்டாங்கனாவே நமக்கு ஒரு கஷ்டமா இருக்குடா. அது வேணா கரெக்டு தான் மச்சான். அப்போனா நாம இன்னைக்கு அஸ்வின் வீட்டுக்கு போகலாம். ஆ ஓகேடா மச்சான், நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் கால் பண்ணி. ஆ சரி ஓகேடா. சரி வாடா, ரொம்ப நேரம் நின்று பேசிகிட்டு இருக்கோம், போய் ஒர்க் பார்க்கணும். ஆ ஓகேடா மச்சான், வாடா போகலாம்.
வெளியில் போன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு என் செல்ல பொண்டாட்டி.
ஏதாவது போய் கொண்டு வரட்டா குடிக்கிறதுக்கு?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆ அப்படியா?
ஆனால் ஒரு குறைப்பா.
அப்படி என்ன? ஓ, பொட்டு வைக்கலையா?
ஆமாம், பொட்டு வச்சா எவ்வளோ அழகா இருக்கீங்க.
என்ன இப்போ ஒரு வாரமாகவே வாங்க போங்கன்னே சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்ம பேசுறது குழந்தைக்கு கேட்கும்னு சொன்னாங்க, அதனால தான் மரியாதை கொடுக்கணும்ல.
ஓஹோ அப்படியா?
அப்படிதாண்டி. அப்பா புடவை கட்டினா எவ்வளோ அழகா இருக்கு. ஆனால் எப்பயாவது தான் கட்டுறேன். டெய்லி இப்படியே இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கு.
ஒரு நாள் நீ கட்டிட்டுரு, அப்போ தெரியும் என் கஷ்டம் என்னன்னு.
சரி தாயே, நான் எதுவுமே சொல்ல. என்னடி சொல்கிறான் என் புள்ள?
நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
அச்சோ, என் மேலே என்னம்மா கோவம் உனக்கு?
என்கிட்ட நீங்கள் நாலு வார்த்தை தான் பேசுனீங்க, இப்போ அப்படியே உங்கள் குழந்தைகிட்ட போயிட்டீங்க. இப்போல்லாம் என்கிட்ட நீ அதிகமாக பேசுகிறதே இல்லை தெரியுமா? எப்போ குழந்தை வந்ததோ குழந்தை கூட மட்டும்தான் அதிகமாக பேசுகிறேன்.
நீதாம்மா எனக்கு எப்பயுமே ஃபஸ்ட்டு. நீ தான் என்னுடைய ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி.
ஓஹோ அப்படியா? நம்ப முடியல என்னால்.
அம்மா பாரடி தங்கம் எப்படி சொல்கிறாங்கன்னு. நீங்கள் வெளியே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவை அடிக்கலாம்.
ஓ, இப்பயே அடிக்கிறதுக்கு என்னை துரத்தி விடுறதுக்காக பிளான் போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், என் பேபிமா வந்ததுக்கப்புறம் தான் இருக்கு உனக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாரு, நல்லா பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோன்னு.
I am waiting.
பேபிமா என்ன பண்ணுறீங்க?
இது உனக்கு ஓவரா இல்லை?
ஏய், நான் பேசுறது என் பேபிமாவுக்கு புரியும் தெரியுமா? வெளியே வந்தது என் வாய்ஸ் கேட்டதும் என் பேபிமா என்கிட்ட தான் வருவாங்க.
என்னென்னலாம் சொல்கிறான் பாருங்க இவன். விட்டா நடந்தே வந்துடும் போலையே உன்கிட்ட.
என் பேபிமா பறந்துக்கிட்டு வருவாங்க அப்பா கிட்ட.
ஓஹோ, சரி சரி.
பிரீத்தி,
என்ன சொல்லு?
இன்னும் ரெண்டு நாளில் வளகாப்பு. அப்புறம் நீ உங்கள் வீட்டுக்கு போயிடுவ தானே? என் கூட ஒன் மந்த் இருக்க மாட்டே தானே?
ஏங்க இது உங்களுக்கே ஓவரா இல்லை? உங்கள் கூடயே இருக்க வச்சிட்டீங்க ஒம்பது மாதமும். ஒன் மந்த் தானே அம்மா வீட்டுக்கு போகிறேன், அதுக்கே இப்படியா?
ஒன் மந்த்து நான் எப்படிம்மா உன்னை விட்டுட்டு இருப்பேன்? அதுவும் என் பேபிமா என்னை விட்டுட்டு எப்படி இருப்பாங்க? பேபிமா அப்பாவை மிஸ் பண்ணுவீங்க தானே?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
I love you பேபிமா. ஏன்டி என்னை பார்த்து சிரிக்கிற?
நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருக்குது.
இருக்குண்டி இருக்கும், ஏன் இருக்காது? எங்கே வந்ததுலேருந்து அத்தையே காணும்.
அவங்க திங்ஸ் ஏதோ வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க.
உன்னை மட்டும் தனியாக விட்டுட்டு கடைக்கு போனாங்களா?
ஏ இல்லை, நான் கால் பண்ணல உனக்கு, நீ வந்துடுறேன் இன்னும் அஞ்சு நிமிஷத்துலன்னு சொன்னதுனால தான் போனாங்க.
அப்படி இருந்தாலும் வந்ததுக்கப்புறம் விட்டுட்டு போயிருக்கலாம்ல.
ஏய் அதான் வந்துட்டல, அப்புறம் என்ன?
பிரீத்தி, இப்படி தனியாலாம் இருக்கக்கூடாது சரியா? பேபிமா, நீங்கள் அம்மாவுக்கு கஷ்டம் தராமல் இருக்கணும் சரியா? அம்மா பாவம்ல.
ஆமாம், ரொம்ப பாவம் அம்மா தான்.
நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் நாம் ரெண்டு பேரும் ஓகே? அப்போது நீங்கள் அப்பாவை என்ன வேணாலும் உதச்சிக்கோங்க, அடிச்சுக்கோங்க, அப்பா நான் வாங்கிப்பேன். அம்மா பாவம்ல பேபிமா, அம்மாவை தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் வெளியே வந்துடுவீங்களா? பேபிமா, உங்களை எப்போ பார்ப்பேன்னு இருக்கு தெரியுமா? இன்னும் ஒன் மந்த் இருக்குது. அப்புறம் நீங்கள் என் கையில் இருப்பீங்கள்ல. உங்களால் நான் பெரிய ட்ரீமே வச்சுருக்கேன் பேபிமா. சீக்கிரம் வந்துடுங்க அப்பா கிட்ட.
ஐயோ இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது. உங்கள் பேபிமா உங்ககிட்ட வந்துடுவாங்க சரியா? ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
என்ன பண்ணுறது, ரொம்ப ஆசையாக இருக்குது எப்போ என் பேபிமா என் கைக்கு வருவாங்கன்னு.
உங்களெல்லாம் நான் இப்படி பார்த்ததே இல்லை தெரியுமா? எனக்கு இது புதுசாக இருக்குது, ஆனால் பிடிச்சிருக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம்.
சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஆ சரி ஓகே.
சீக்கிரம் ஓடி வந்துடுறேன்.
நான் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போகல, பொறுமையாகவே வாங்க.
அப்படிலாம் உன்னை தனியாக விட முடியாது.
ஐயோ முடியல உங்களை வச்சுக்கிட்டு என்னால்.
பிரீத்தி,
என்ன சொல்லுங்கள்?
I love you Preethi.
I love you too Surya. சரி நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது சாப்பிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன், போதுமா?
உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
ஹே, என்ன இப்படி சொல்கிற? உனக்காக ஜூஸ் போட்டு கொண்டு வரவா?
இல்லை இல்லை, இப்போ தான் அம்மா ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு போனாங்க, குடிச்சிட்டேன். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வாங்க. இந்த இடத்த விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், போதுமா?
நான் போய் சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கேயே வந்து சாப்பிட்றேன், ஓகேவா?
ஓகே ஓகே போங்க.
பிரீத்தி பத்தே நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ஐயோ போங்க ஃபஸ்ட்டு. நீங்கள்லாம் இப்படி பண்ணுறது பார்த்தா எனக்கு வெக்கமாக வருது.
ஓ அப்படியா? அப்போ ஓகே ஓகே. பத்து நிமிஷத்தில் இங்கே டான் வந்து நிற்பேன் பாரு.
அச்சோ அச்சோ, இவன் என்னத்தை சொல்ல. இப்போ கீர்த்தி என் கூட இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. அவன் வந்துட்டு தான் இருக்கான், ஆனாலும் அவளை பார்க்கணுன்னே தோணுது, ஏனே தெரியல. என் அரக்கையை வந்து தொல்லடி. அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? அஸ்வின் அண்ணா கூட ரொமான்ஸ் பண்ணி சுற்றிட்டு இருப்பான். நான் இங்கே அவளை நினச்சி புலம்பிகிட்டு இருக்கேன் எல்லாம் நேரம்.
மேடம் இப்போ எதுக்கு சாரியை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கீங்க?
நீ தானே சொன்ன அந்த சாரீ நல்லா இல்லைன்னு, அதனால தான் இந்த சாரீ சேஞ்ச் பண்ணேன்.
ஓ அப்போனா சாரி கட்டுறது எனக்காகவா?
அப்புறம் வேறு யாருக்காக நான் கட்டுவேன்?
ஓ கோவப்படாத கோவப்படாத சரியா? சும்மா ஃபன்காக கேட்டேன்.
கேட்ப கேட்பேன், நீ ஏன் கேட்க மாட்டேன்? சரி இப்போ எதுக்கு இப்படி?
எதுக்கு எப்படின்னா?
வீட்டில் தங்கச்சி வந்திருக்காங்க, இதனால இப்படிலாம் இருக்கக்கூடாது.
அதுவும் தெரியும்.
அப்புறம் எதுக்கு என் ரூமுக்கு வந்தீங்க?
அவங்க ரெண்டு பேரும் என் ரூம்ல இருந்தாங்க, அதனால இங்க வந்துட்டேன்.
ஆ ஊ ரூமில் இருக்காங்களா?
ஆமா,
எப்படி சமாளிச்ச?
இங்க சும்மா திங்ஸ் வச்சுப்போம், நானும் அண்ணியும் அந்த ரூம்ல தான் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
அதுங்க என்னமோ நினச்சிட்டு போகுதுங்க.
ஏன் வெளியே போக வேண்டான்னு சொல்லிட்டேன்?
இன்னைக்கு சூர்யாவும் சக்தியும் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கானுங்க.
எதுக்கு எதுக்கு?
ஏய் பிரீத்திக்கு தான் ரெண்டு நாள்ல வளகாப்பு வர போகுதுல.
ஆமாம், நாளைக்கே நாங்கள் ஓடிடுவேன்.
ஏய் என்ன சொல்ற? ஏய் தங்கச்சியெல்லாம் வந்திருக்கு, அப்படிலாம் விட்டுட்டு போகக்கூடாது கீர்த்தி.
நான் வேணா அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டா? Please please please. நான் இன்றைக்கே பிரீத்தி கூட போய் இருக்கணும்னு தான் நினச்சேன், அதுக்கு தான் லீவ் போட்டேன். அப்படியே உன்னையும் லீவ் போட வச்சு கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினச்சேன். நீ அதுக்கு சரிப்பட்டு வரலையா, அதான் விட்டுட்டேன்.
ஓஹோ அதுக்கு தான் அதான்.
ஆமாம்,
ச்சே இது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியாம போயிடுச்சே.
அதான் சொல்கிறல, நீ ஒரு மரமண்டை.
ஆமா நீ என்ன பிளான் பண்ணிருக்க பிரீத்திக்கு?
அது சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன ரெண்டு பேரும் ஒன்னா கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணலான்னு தானே சொன்னேன்.
ஆமாம் அப்படிதான் சொன்னேன். சரி சரி, உனக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு தோணுது பிரீத்திக்கு?
எனக்கு எதுவுமே தோணலையே.
சரி ஓகே, இப்போது நான் வாங்கி வச்சிருக்கல கிஃப்ட், அது பிரீத்திக்கு கொடுத்துடலாம் ரெண்டு பேருமே. நெக்ஸ்ட் குழந்தை பிறக்கும்ல, அப்போ ஒரு கிஃப்ட் பண்ணிடலாம்.
ஆ okay done. ஆமா உனக்கு இப்போ கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? பிரீத்தி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா?
இப்போ வர இந்த ஒன் மந்த் ஃபுல்லாக அவ கூட தான் இருந்திருப்பேன்.
ஒன் மந்தா?
ஆமாம் ஐயா.
இல்லை உனக்கு ஏதாவது அப்படி ஆசை இருந்தா நிறைவேற்றி வைக்கலான்னு நினைச்சேன். ஆனா நீ தான் ஒன் மந்த்னு சொல்லிட்டல.
அப்போ நான் பிரீத்தி கூட போகவா?
ஏய் ஒன் மந்த் நான் உன்னை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்?
ஏய் ஒன் மந்த்து தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. எனக்கு பிரீத்தி கூட இந்த டைமில் இருக்கணும்னு தோணுது. அவள் எனக்கு எல்லா டைம்லையுமே சப்போர்ட் பண்ணியிருக்கா, எல்லா டைம்லையுமே என் கூட இருந்திருக்கா. நானும் அவளுக்கு இருந்திருக்கேன். ஆனால் இந்த மூணு வருஷம் நான் அவள் கூட இல்லை. அவள் என்னை எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கான்னு எனக்கு புரியுது. இப்போ கூட மிஸ் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் கேட்குறேன், இந்த ஒன் மந்த் நான் அவள் கூட இருக்கேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நீ அதுக்காக என்கிட்ட என்ன கேட்டாலும் நான் தரேன்.
என்ன கேட்டாலுமா?
ஆ என்ன கேட்டாலும்.
ஒன் மந்த் ரொம்ப கஷ்டம்.
நான் வேணா உன்னை வந்து பார்த்துட்டு போகவா வீக்லி ஒன் டைம்?
எனக்கு அது பத்தாதே.
வேற என்ன சாருக்கு பத்தும்?
எனக்கு இப்படியே இருந்தாதான் நல்லா இருக்கு.
ஏன் இருக்காது? இருக்கும்ல, இருக்கும். நான் போகவா? ஒன் மந்த்து தானே, எனக்காக.
என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற?
என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது கீர்த்தி, புரிஞ்சுக்கோ.
நான் உனக்கு வீடியோ கால் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன், இதெல்லாம் போக வாரத்தில் ஒரு நாள் வந்து உன்னை பார்த்துட்டு போயிடுறேன்.
பார்த்துட்டு போறியா? அந்த ஒன் டே ஃபுல்லாக என் கூட இருப்பேன்னா சொல்லு. நீ சொல்றதுக்கு நான் ஓகே சொல்லிடுறேன்.
சரி, ஒன் டே ஃபுல்லாக தானே, ஓகே.
ஆனால் எனக்கு நீ கால் பண்ணிடணும், வீடியோ கால் பண்ணணும், என்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும்.
ஹே, நான் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் போகிறேன், உன் கூட இல்லை. ஒன் மந்த்து தானே.
சரி ஓகே, நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா?
அதான் பிரீத்தி இருக்காளே, அந்த ஒரு தைரியத்தில் இருந்துப்பேன்.
அடி பாவி. சரி ஓகே, நீ இருந்து பண்ணா போயிட்டு வா.
உண்மையாவா?
உண்மையாக தான் போயிட்டு வா.
உனக்கு எந்த வருத்தமும் இல்லை தானே?
எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை. நீ வீக்லி வீக்லி வரணும்னு கூட இல்லை. நீ ஒன் மந்த் அவ கூடயே இருந்துட்டு வா.
சரி ஓகே, நான் போய் இந்த சாரியை சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ட்ரெஸ் ஏதாவது போட்டு வரேன்.
ஏண்டி இதோட மூணுடி?
உனக்கு என்ன?
அம்மா தாயே, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன பண்ணணுன்னு இருக்கோ அதை பண்ணு.
ஆ, இப்படி தான் இருக்கணும். நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ கீழே போவையாமா?
நான் இங்கே இருந்தா என்ன?
நீ இருந்தால் நான் எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும்? அதனால நீ கீழே போ.
அதெல்லாம் போக முடியாது. நான் இங்கே தான் இருப்பேன். நீ இப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு. நீ தான் சொன்னல
என்ன சொன்ன?
நான் எது கேட்டாலும் பண்ணுவேன்னு. என்ன ஏ ஏதாவது ஒன்று சொல்லு, பார்த்துட்டே இருக்க. ஏ எதுக்கு இப்படி பார்க்குற? லூசு.
ஆமாம், உன் மேலே தான்.
அவ்வளோ பிடிக்குமா என்ன?
அவ்வளோலாம் பிடிக்காது, ஏதோ கொஞ்சம் ஓகே, அவ்வளோதான்.
என்னது ஓகேவா?
அண்ணா, உன்னோடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, கீழே வாங்க. ஏய், இனியா வந்திருக்கா.
ஆ சரி ஓகே, நீ நான் வரேன். சரி நான் கீழே போகிறேன், நீ ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டே வா. ஏய் என்னை சோதிக்காதீங்கடா. என்னை வெறுப்பேற்றத்துக்குன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கிறதானடா நீ? டே மச்சான், உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன். என்னடா சொல்றா? ஒன்றும் இல்லை, நீ கண்டினியூ பண்ணிக்கோ.
சிவா டென்ஷன் ஆயிட்டான் போல.
டே மச்சான். என்னடா? ஒன்றும் இல்லைடா மச்சான், நீ கண்டினியூ பண்ணு. இவன் வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, இவனையும் ஆளை காணோம்.
வருவான் வருவான். ஏன் சிவா அப்படி பண்ணுற?
நீங்கள் பண்ணுறத விட நான் கொஞ்சம் கம்மி தாம்மா.
சரி சரி, போதும் போதும்.
டே சிவா, சக்தி என்ன மாமா பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? இல்லைடா ரூம்ல படுத்துட்டு இருந்தேன். படுத்துட்டு இருந்தியா? அண்ணி கூட அண்ணா பேசிட்டு இருக்காங்கன்னு உன் சிஸ்டர் சொல்லிட்டு போனாங்க. அட கடவுளே, சொல்லிட்டாளா?
அதான்டா படுத்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்திருப்பாங்க போல.
சரி சரி, இதை பற்றி பேச வேண்டாம் விடுங்க.
அனு வாமா, கீர்த்தி, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணும் போல. அதுவும் ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரியே மேட்சிங் மேட்சிங். என்ன வந்ததும் கலாய்க்கிறீங்க? சக்தியை நான் சொல்லி வைங்க கலாய்க்க கூடாதுன்னு.
நானா?
ஆமாம், நீங்கள் தான் சொல்லணும். சிவா, நான் என்ன பெப்சி குடிச்சிட்டு இருக்கீங்க?
உன்னுடைய சிஸ்டர்ஸ் தான் கவனிச்சுக்கிட்டாங்க.
ஓ அப்படியா? அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? நாங்கள் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரமா?
அதெல்லாம் பரவாயில்ல. பிரீத்தி வளகாப்புக்கு என்ன பண்ணலாம்? ஐடியா ஏதாவது வச்சிருக்கியா?
ஓ, பிரீத்திக்கு என்ன பண்ணலான்னு கேட்க தான் வந்தீங்களா? ஆமாம், என்ன ஐடியா வச்சுருக்கேன்? நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். அதில் எது பிடிச்சிருக்கோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை கேட்கவா இவ்வளோ தூரம் வந்தீங்க? என்கிட்ட அஸ்வின் ஒழுங்காக சொல்ல சொல்லியிருந்தேன்னா நான் அப்போவே சொல்லியிருப்பேன்.
இல்லடாம்மா, யூனிக்காக பண்ணலாம்.
அப்படியா?
வளகாப்புக்கெல்லாம் அதிகம் பண்ண முடியாதண்ணா, மேரேஜாக இருந்தால் பண்ணலாம்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். பட் இருந்தாலும் அவனுக்காக நம்ம எதுவுமே பண்ணதே இல்லையா, அதனால தான் கேட்டேன்.
இன்னும் ஒன் டே தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே யோசிக்கணுமே. சிவா நான் நீங்கள் தான் கரெக்டாக சொல்வீங்க, உங்களுக்கு என்ன தோணுது அதை சொல்லுங்கள்.
அம்மாடி, பிரீத்திக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம பண்ணலாம்.
அப்படியா, சரி ஓகே. என் பிரீத்திக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதை வச்சு என்ன பண்ணலாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமா?
ஆ, அப்படி கூட பண்ணிக்கலாம்.
சூரியனாவுக்கு என்ன பிடிக்கும்னு யாருக்காவது தெரியுமா? எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அஸ்வின், உனக்கு ஏதாவது தெரியுமா?
No no no.
சிவானா உங்களுக்கு?
அவனை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அவனுடைய பிஹேவியர், கேரக்டர், எப்படி கோவப்படுவான் அதை பற்றி கேட்டால் சொல்லிடுவேன். அவனுக்கு என்ன பிடிக்கும்னா எங்களுக்கு தெரியாது. எனக்கும் தெரியாதுமா, என்கிட்டயும் கேட்டுறாத.
எனக்கும் தெரியாது. சூப்பர் சூப்பர், இப்படி தான் இருக்கணும். சரி ஓகே, அண்ணாவுக்கு பிடிச்சதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை வச்சு என்ன பிளான் பண்ண முடியுமோ அது பண்ணிக்கலாம்.
ஆ சரி ஓகே. அப்போனா நைட்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணிடலாம். அது இருக்கு, நைட்குள்ளே இப்போவே பண்ணிட்டா போச்சு.
ஆ ஓகே, எல்லாரும் வாங்க மாடிக்கு போகலாம்.
ஆ சரிடாம்மா, போகலாம்.